வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 44:17. இவைகளெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்தும் உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை. பாத்தீங்கன்னா இந்த சங்கீதத்தை யார் எழுதுறாரு அப்படின்னா கோராகின் புத்திரர்கள் இந்த சங்கீதத்தை எழுதுறாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது ஆங்கிலத்துல சொல்ல போனா ஸ்டேட்மெண்ட், யோசுவா கூட நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்போ கர்த்தரை சேவிக்கின்றவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட்மெண்ட்னா தமிழ்ல என்ன சொல்லலாம்? என்னங்க? உறுதிமொழி. சூப்பர், உறுதிமொழின்னு சொல்லலாம். ஆமா, கர்த்தரை சேவிக்கிறவர்களுடைய உறுதிமொழி. இவங்க என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இவைகள் எல்லாம் நடந்திருந்தோம் நாங்க தேவனை மறக்கவும் இல்லை, அப்புறம் என்னது, ஆண்டவர் உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லைன்றாங்க. இப்போ இங்க என்ன இவைகள் எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அத 9ஆம் வசனத்திலிருந்து விவரிச்சு நான் பார்க்க முடியும். 9ஆம் வசனத்திலிருந்து அவங்க என்னென்னலாம் அவங்களுக்கு நடந்துச்சுன்னா என்னன்னா அவங்களுக்கு நன்மை நடக்கல. பாத்தீங்கன்னா இப்ப நாம வந்து எல்லாரும் கிறிஸ்தவர்களும் சபைகளும் என்ன பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த சந்திக்கிற பிரச்சனையை ஒரு பாட்டா பாடினா எப்படி இருக்கும்? பிரச்சனை எல்லாம் சந்திக்குது இல்லையா, அது ஒரு பாட்டா பாடினா எப்படி இருக்கும்னா அதுக்கு இந்த வரிகள் எல்லாம் ரொம்ப பொருந்தும். என்னதான் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, எங்கள் அயலாருக்கு எங்களை நிந்திக்கவும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சங்கண்டமுமாக வைத்திருக்கிறீர். இங்க என்ன சொல்றாருன்னா, யாரு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்கன்னா ஆண்டவர் நீங்க தான் எங்களை வச்சிருக்கீங்கன்னு சொல்றாங்க அவங்க. ஆனா அது உண்மைதான். ஏன் அப்படின்னா அவங்க ஆண்டவர் கீழ்ப்படியாதனால அப்படி நடந்துச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, எங்களை ஆடுகளைப் போல இரையாக ஒப்பு கொடுத்து ஜாதிகளுக்குள்ளே எங்களை சிதறடிக்கிறீர். இப்படிலாம் என்னன்னா அவங்க பட்ட பிரச்சனை என்ன பண்றாங்க, பாடியிருக்காங்க. சோ இந்த பாடல் இப்ப இருக்கிற கிறிஸ்தவருக்கும் சபைக்கும் பொருந்தும் என்றுதான் நான் சொல்றேன். அப்போ இப்படிலாம் பாடல்கள் ஒவ்வொரு நாள் அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க. அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஜனங்கள் எல்லாம் ஒவ்வொரு விற்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தனை வித்தாங்கன்னா என்ன, காசுக்கு விற்பாங்க. அப்போ காசுக்கு விற்கிறான். நீங்க என்ன ஆண்டவர் என்ன சொல்லிக்கிறாங்க, நீங்க எங்களை இலவசமா விற்கிறீங்க, வித்துட்டீங்க அப்படின்றாங்க. அப்போ இத்தனை நிந்தைகளும் அவமானங்களும் பிரச்சனைகளும் அவங்க சந்திச்சாலும் இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம இவங்க சொன்ன அந்த உறுதிமொழியை நம்ம சொல்ல முடியுமா? இவைகளெல்லாம் எங்களுக்கு நடந்துச்சு, ஆனாலும் உண்மை நாங்க மறக்கல, ஆனாலும் உமக்கு உடன்படிக்கை துரோகம் பண்ண முடியலன்னு சொல்ல முடியுமா நம்ம? ஆனா அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம பட்ட நிந்தைகளை நம்மளாம் ஒரு நிந்தை கூட போலாம் கம்பேர் பண்ண, நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணோம்னா ஒண்ணும் இல்லை. ஏன்னா நிந்தைகள் அனுபவிச்சோன்ற அப்படி ஒன்றும் நிந்தை நாங்க அனுப்பல. நம்ம நிந்தைகளை அனுபவிச்சாலும் நாம செஞ்ச சில தவறுனாலதான் நிந்தையை அனுபவிக்கிறோம். ஆண்டவர் சொன்ன இடத்துல நாம இல்லாம இருக்கிறதுனால என்ன பண்றோம்? நிந்தனை வருது. ஆண்டவர் சொன்னபடி செய்யாததுனால நமக்கு நிந்தை வருது. அதை நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவர் மேல உங்களாலதான் வந்துச்சுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. ஆனா ஒரு மனுஷன் ஆண்டவர் ஒருவேளை ஒரு சிலர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டது மூலம் என்ன பண்றோம்? நிந்தையை அனுபவிக்கிறோம். ஆனா இப்ப நன்மையை அனுபவிக்கிறப்போ நாம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே உம்மை நான் மறக்கல, ஆண்டவரே உங்களுக்கு துரோகம் பண்ணல அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது முக்கியம் இல்ல. நமக்கு நிந்தை வந்திருந்தாலும் நமக்கு பிரச்சனை வந்திருந்தாலும் நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறவா இருக்கணும். ஆண்டவரே எங்களுக்கு இவங்க சொன்ன மாதிரி நம்மளால சொல்ல முடியும், இவைகள் எல்லாம் எங்களுக்கு நடந்திருந்தும் நாங்க உண்மை மறக்கவும் இல்லை, ஒரு உடன்படிக்கையை துரோகம் பண்ணவும் இல்லை. அப்ப இவங்கள மாதிரி நம்மளும் சொல்லணும் தானே, ஒரு ஆசை இருக்குதானே நமக்கு, இருக்குமா இருக்காது? இந்த சொல்ல முடியும்னு நினைக்கிறேன், இல்ல முடியாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டோமா? சொல்ல முடியும். ஆனா என்ன பண்ணணும்னு ஒரு கேள்வி இருக்குதானே. இதுலயே ஒரு பதில் இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த வசனத்துல என்ன முதல் வசனம் சொல்லுது? அவங்க பிதாக்களை பத்தி தானே சொல்லுது. ஒன்னாம் வசனம் என்ன சொல்லுது? தேவனே எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய அப்படிதான் சொல்லுது. அப்படின்னா அவங்க பிதாக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க? அவங்க எப்படி ஆண்டவர்கிட்ட இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க, எப்படி எகிப்துல இருந்து விடுதலையாகி வந்தாங்க, சரிங்களா? எப்படி வந்து செங்கடலை கலந்தாங்க, எப்படி தங்களுடைய எதிரிகளை எல்லாம் தேவன் முறியடித்தார் என்பதை எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய பிதாக்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்னாங்க. அவங்க அதை கேட்டாங்க. கேட்டதுனாலதான் என்ன பண்ணுது, அவங்களுக்கு நிந்தை இப்ப ஏற்பட்டாலும் கூட அவங்களால என்ன சொல்ல முடிஞ்சுச்சு ஆண்டவர்கிட்ட, இவைகளெல்லாம் எங்களுக்கு நடந்தும் ஆண்டவரே, நாங்க உமக்கு உண்மை மறக்கவும் இல்லை, உமக்கு நாங்க துரோகம் பண்ணவும் இல்லை. அப்ப நல்லா ஒண்ணு புரியுதுங்களா? எதிர்கால சந்ததிகள் அல்லது நாம இருக்கிற சந்ததிகளும் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவங்க கொடுக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? எப்படி இந்த கோராக்கின் புத்திரர்கள பிதாக்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மையை அவருடைய பிள்ளைகளுக்கு அறிவித்தார்களோ, அதே போல நாமும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை என்ன பண்ணணும்? பிள்ளைகளுக்கு அறிவிக்கிறவர்களா இருக்கணும். ஓகே, இப்போ தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை அறிவிக்கணும் அப்படின்னா நாம முதல்ல என்ன செய்யணும்? அப்போ தேவனிடத்திலிருந்து நன்மைகளை நம்ம தேவ கிருபைகளையும் நாம பெற்றுக்கொண்டதை நம்ம அறிவிக்கணும், அப்படிதானே? அப்ப அறிவிக்கணும்னா நீங்க எப்ப அறிவிப்பீங்க?
எப்ப நீங்க அறிவிப்பீங்க? உங்களால எப்ப அறிவிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்ப நீங்க அறிவிப்பீங்க? உங்களால எப்ப அறிவிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை எப்ப உங்களால அறிவிக்க முடியும்? நீங்க உங்களுடைய சுய முயற்சியினால் நீங்க செஞ்சு நீங்க ஏதாச்சும் பெற்றுக்கொண்டா இது எனக்கு தேவனிடத்திலிருந்து வந்துச்சு அப்படின்னு உங்களால சொல்லுவீங்களா? சொல்ல முடியும். நீங்க பிராங்கா பேச சொல்ல முடியுமா முடியாதா?
சுயமுயற்சியில வராது. கிருபை இல்லாம நமக்கு எதுவுமே நடக்காது.
அப்ப நீங்க என்ன அப்படின்னா என்ன பண்ணணும் முதல்ல?
வந்து அவங்க சொல்லி அவர் சொல்லிதான் நமக்கு அவர் தான் கிருபை நமக்கு.
ஆமா, அவர் தான் நமக்கு தரணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? ஒரு முடிவுக்கு வரணும். ஆண்டவரே உங்களால தான் எங்களுக்கு நன்மையான கிரியை நடக்கணும். அதாவது இந்த கோராக்கின் பிதாக்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க? அவங்க ஆண்டவருக்கு நன்மையை கிரியையில பெற்றிருக்கிறாங்க இல்லையா? அவங்க பெற்றதுனாலதான் என்ன பண்ணாங்க, எப்பா இது ஆண்டவருக்கு தான் பெற்றுக்கொண்டேன், என்ன பண்ணேன் அத அப்படின்னு சொல்ல முடிஞ்சுச்சு அவங்களால. உங்க பிள்ளைங்க சொல்லும், நான் ஆண்டவருக்கு துரோகம் பண்ண மாட்டேன், இவங்கெல்லாம் நடந்தாலும் நான் ஆண்டவரை மறக்க மாட்டேன், எந்த பிரச்சனை வந்தாலும் ஆண்டவருக்கு துரோகம் பண்ண மாட்டேன். ஆமா, இன்னொன்னு என்னன்னா, முதல்ல இந்த சந்ததி வந்து ஆண்டவரை மறக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க சொன்னாதான் ஆண்டவர் கூட அவங்க எப்படி இருக்குதோ உறவு அப்படிதான் உங்க கூட இருப்பாங்க. பாருங்க, ஆண்டவரை மறக்கிற பிள்ளைங்க, ஆண்டவருக்கு துரோகம் பண்ற பிள்ளைங்க அவங்களோட பெற்றோருக்கும் துரோகம் பண்ணும், அவங்க பெற்றோர்களையும் மறக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு உங்க பிள்ளைங்களை வந்து ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிச்சுன்னா, உங்க பிள்ளைங்க ஆண்டவரை மறந்துச்சு அப்படின்னா உங்களையும் மறக்கும், உங்களையும் துரோகம் பண்ணுங்கிறதுக்கு சந்தேகமே இல்லை. அப்போ முதல்ல அவங்கள ஆண்டவரை மறக்காம இருக்கணும், ஆண்டவருக்கு துரோகம் பண்ணாம இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கும் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, ஆண்டவருக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்க சொல்றவெல்லாம் மாறணும் அப்படின்னா இன்றைக்கு நீங்க எந்த ஒரு முடிவு வரணும் அப்படின்னா, நான் ஆண்டவருடைய கிரியையில நான் பெற்றுக்கொள்ளவர்களா இருக்கிறேன். அப்படி நடந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அவர் ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுவார். அதாவது இந்த 44ஆம் சங்கீதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்வியா நடக்கிறாங்கன்னு சொல்ல வரல. ஒரு விசுவாச ஒரு அவங்க அந்த கோராகின் புத்திரர்கள் வென்ற பிறகு அவங்க நடந்த பிரச்சனைகள்லாம் கேட்டு ஆண்டவர் வெற்றியை தந்தாருன்னு சொல்றாங்க. வாக்குத்தத்தை பாருங்க, அவங்க என்ன பெற்றுக்கொண்டாங்கன்னா 7ஆம் வசனத்துல, அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா இப்படிதான் உங்க வாழ்க்கை நடக்கும் போது, நீர் எங்கள் சத்துருக்கள் நின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். இப்படி நாம ஆண்டவரை மறக்காம ஆண்டவருக்கு துரோகம் பண்ணாம, நமக்கு எவ்வளவு நிந்தைகள் வந்திருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலும் நமக்கு ஆண்டவரை மறக்காம ஆண்டவருக்கு துரோகம் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா நம்ம பகைக்கிறவங்களை நாம வெக்கப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களை கர்த்தர் வெக்கப்படுத்துவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்ல, ஆண்டவர் என்ன பண்ணா அவருடைய கையிலிருந்து தேவன் நம்மளை வச்சு ரட்சிப்பார். அவ்வளவுதான். நீங்க சத்துரு கையில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நீங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க. அல்லது உங்களை பகைக்கிறவங்களுக்கு நீங்க ஏதாவது துரோகம் பண்ணணும்னு நீங்க நினைக்காதீங்க. இப்பட்ட சூழ்நிலை நிலையில நீங்க தள்ளப்பட்டிருந்தாலும் நீங்க இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, நாங்க உங்களை மறக்க மாட்டோம், நாங்க உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோடு எடுத்து இருங்க. என்ன பண்ணுவோம்? அதுக்காகவே தேவன் என்ன பண்ணுவார், உங்களை அப்படிப்பட்ட சத்துருவின் கையிலிருந்து உங்களை விடுவித்து, அது மட்டும் இல்ல, இந்த வசனத்தின்படி உங்களை பகைக்கிறவர்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா வெட்கப்படுத்துவார். சரிங்களா? அதனால தேவ பிள்ளைகளே, அருமையானவர்களே, நாம் இன்னைக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய சந்ததிகள் ஆண்டவரை மறக்காமலும் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணாமலும் இருக்கணும்னா இன்றைக்கு நாம தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மையாகவும் கர்த்தராலதான் இந்த நன்மை வந்துச்சுன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கோம். நம்ம முயற்சினால அல்ல, நம்முடைய பலத்தினால தேவன் எனக்கு தந்தார், தேவன் எனக்கு தாங்க அப்படின்னு கேட்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா தேவன் உங்க கேட்ட தரமாட்டேன்னு சொல்லுவேன், நீங்க கேட்கறது இல்ல, அல்லது அவர் செய்கிற நேர இடத்துல அவர் நம்ம இருக்கிறது இல்லை, அது இருந்தாலே போதும், நீங்க தேவனிடத்திலிருந்து அநேக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீங்க. சரிங்களா? அப்போ நம்ம எதிர்காலமும் தேவனுக்கு துரோகம் பண்ணாமலும் தேவனை மறக்காத ஒரு சந்ததி பேரை நாம இருக்கோம். நம்ம ஜெபிக்கலாங்களா? பிதாவே, நம்ம துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை மறக்காமலும் ஆண்டவரே உமக்கு துரோகம் பண்ணாமல் நாங்கள்.